Hi friends, ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் மொறு மொறுன்னு சோமாஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதுக்காக ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் சரியாக 1.5 கப் அளவுக்கு மைதா, இது கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா புட்டு மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பூரி மாவு பிசைவோம்ல அந்த பக்குவத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை ஒரு அரை மணி நேரம் இப்படியே ஊற விட்டுடலாம். இந்த டைமில் ஃபில்லிங் ரெடி பண்ணிடலாம். இதுக்காக ஒரு மிக்சர் ஜாரில் 1/2 கப்பு சுகரை, 1/2 கப்பு பொட்டுக்கடலை, ஒரு 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து தனியாக வச்சிடலாம். அப்புறமா ஒரு கடாய் எடுத்து 3/4 கப்பு தேங்காய், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த வறுத்ததையும் நம்ம அந்த கடலை மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சிருந்தோம்ல இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ஃபில்லிங்ஸ் வந்து ரெடி ஆயிரும்.
இந்த டைமில் அரை மணி நேரம் ஊறின மாவை நல்லா.
சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி ஒரு பவுல் வச்சு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு உள்ள ஃபில்லிங்ஸ் வச்சு இந்த மாதிரி நல்லா மடிச்சுட்டு நல்லா ஒரு ஃபோக் வச்சு ஒரு டிசைன் கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு மிதமான சூடு இருக்கக்கூடிய எண்ணெயில போட்டு நல்லா மாற்றி மாற்றி பொரிச்சு நல்லா கோல்டன் கலர் வந்ததும் வெளியே எடுங்க. மொறு மொறுன்னு சூப்பர் டேஸ்டியான சோமாஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு.